நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Radio Hits Round நடக்குது. இதற்கு 80s மற்றும் 90ஸ்ல கொடிகட்டி பறந்த பிரபலமான ஹீரோயினான நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல இதற்கு முன்னாடி நடந்த Super Singer சீசனுடைய போட்டியாளர்கள் டைட்டில் வின்னர்களான மூக்குத்தி முருகன், அரவிந்த் ஆகாஷ், பிரியங்கா, அஜய் கிருஷ்ணா மற்றும் கௌதம்னு பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே மற்ற சீசன் சீனியர்ஸ் போட்டியாளர்களோடு சேர்ந்து 80s மற்றும் 90ஸ்ல வெளிவந்த எவர்கிரீன் ரேடியோ ஹிட்ஸ் பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. இருந்தாலும் இதுல இருந்த சில போட்டியாளர்கள் மட்டுமே ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வெற்றி பெற்று இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அந்த வகையில இந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில Mano மற்றும் மின்மினி அவர்கள் பாடிய மெதுவா தந்தி அடிச்சான் என்ற பாடலை எடுத்து அற்புதமா பாடிய John Jerome அவர்கள் முதலாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. அதை தொடர்ந்து தேனிசை தென்றல் தேவாவினுடைய இசையில SPB மற்றும் ஜானகியம்மா அவர்கள் பாடிய எருக்கஞ்செடி ஓரன்ற பாடலை எடுத்து அற்புதமா பாடிய srinidhi அவர்கள் இரண்டாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அதன் பிறகு இசை ஞானி இளையராஜாவோட இசையில KJ Yesudas மற்றும் சொர்ணலதா அவர்கள் பாடிய நான் ஏற்கிற மேலிருந்துன்ற பாடலை எடுத்து அற்புதமா பாடிய விக்ரம் அவர்கள் மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. அதன் பிறகு Mano மற்றும் மின்மினி அவர்கள் பாடிய மெதுவா தந்தி அடிச்சான் என்ற பாடலை நம் ஜான் ஜெரமோடு சேர்ந்து பாடிய Jeevitha அவர்கள் நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. கடைசியா இளையராஜா இசையில SPB மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய அடுக்கு மல்லி எடுத்து வச்சுன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை பிரியங்காவோட சேர்ந்து பாடிய நம்ம Vignesh அவர்கள் ஐந்தாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல எல்லாருக்கும் பிடிச்ச திறமையான போட்டியாளரான Vignesh அவர்கள் இது வரைக்கும் பாடின எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்ல எல்லா பாடலுக்குமே கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காரு. அப்படி இந்த வாரம் நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்டு எவர்கிரீன் 80s பாடலை கொண்டாடின ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின எல்லா திறமையான போட்டியாளர்களும் வாழ்க்கையில மேன்மேலும் நிறைய வெற்றி பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இதுல இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின போட்டியாளர்கள் மற்றும் இதுல மீதி உள்ள போட்டியாளர்கள்னு மொத்தமா இப்ப இதுல இருக்க 14 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.